கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று பதிமூன்று. இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இந்த மூன்று விஷயங்களும் தனித்தனி இடத்தை குறிக்கிறது. இதுல ஒரு இடத்துக்கு பதில் நாம் இன்னொன்றை தூக்கி அந்த இடத்துல என்ன செய்ய முடியாது, வைக்க முடியாது. விசுவாசத்துக்கு பதில் நம்ம அன்பை வைக்க முடியாது, அன்பிற்கு பதில் அதில் நாம் நம்பிக்கையை வைக்க முடியாது. மூன்றுமே ஒவ்வொரு இடத்தை குறிக்கிறது. இந்த வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது, இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியதா. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த மூன்றிலும் ஏன் அன்பே பெரியதுன்னு ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது? ஒன்னு கொரிந்தியர் பதினாலு ஒன்றாவது வசனத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கும், அன்பை நாடுங்கள்னு சொல்லப்பட்டிருக்கும். நம்ம அன்பை என்ன செய்யணுமா? தேடணுமா? ஏன்னா தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட இயல்பை உடையவரா? அன்பாகவே இருக்கிறாரா? எப்பொழுது நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக நாம் ஏற்றுக்கொண்டோமோ அப்பொழுதே நம்முடைய ஆவி பழையவைகள் எல்லாம் மறைந்து போய் புதிய ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. கிறிஸ்துவுக்குள் நாம் புதிய சிருஷ்டியாயிருக்கிறோம். எதுலனா நம்முடைய ஆவியில். அதில் நாம் இந்த தேவ அன்பை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த தேவ அன்பின் சுபாவத்தில் நாம் பங்குள்ளவர்களாக நாம் இருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவன் அன்பாகவே இருக்கிறார். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. இன்னும் பார்க்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்றாவது வசனம். நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. ரொம்ப தெளிவாக சத்தியம் சொல்லுது, நாம் எத்தனை தீர்க்க தரிசன வரங்களை பெற்றிருந்தாலும், மலைகளை பெயர்க்கத்தக்கதான விசுவாசத்தை நாம் பெற்றிருந்தாலும், எத்தனை வரங்களை நம்ம பெற்றிருந்தாலும், எத்தனை ரகசியங்களை, எத்தனை சத்தியத்தை நாம் அறிந்திருந்தாலும், அன்பு நமக்கு இராவிட்டால் அதன் பலன் ஒன்றும் இல்லை. அது எப்படி இருக்குமா? சத்தமிடுகின்ற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். அதாவது வெறுமனே நம்ம அதை சொல்லி கொண்டிருக்கிறவர்களாக மாத்திரமே இருப்போமே தவிர நம் மூலமாக தேவன் செயல்படுகிறத நம்ம என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அதுதான் இந்த வசனத்துல ரொம்ப அழகா சொல்லுது. ஏன்னா வெறும் வார்த்தைகள்ல பேசுகிறத பார்த்துட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவங்க பேச மட்டும்தான் செய்வாங்க, அவங்க செயல்கள்ல ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதேதான் இந்த வார்த்தையிலையும் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம எத்தனை பக்தியாக இருந்தாலும், நான் தேவனோட உறவுல நான் இருக்கிறேன் என்று சொல்லி கொண்டாலும், எத்தனை வரங்களை நாம் பெற்றிருந்தாலும், அன்பு நமக்கு இராவிட்டால் நம்ம சத்தமிடுகின்ற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்போமா? அதனோட பயன் ஒண்ணுமில்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. மலைகளையே பெயர்க்கத்தக்க விசுவாசம் நமக்கு இருந்தாலும், நம்ம விசுவாசத்துல ஒரு பலமிக்கவர்களா இருந்தாலும் அன்பு நமக்கு இராவிட்டால் அதோடைய பலனை நம்ம என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அதோட அர்த்தம் இதுதான். மூணாவது வசனம் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும், நம்ம கையில எதுவுமே இல்லாம அதை மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கலாம். என் சரீரத்தை சுட்டரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும். நல்லா கவனிங்க, ஒருத்தங்க நம்ம நல்லா கொடுக்கறதுனால நம்ம அன்புள்ளவர்கள் அப்படிங்கிற அர்த்தம் ஆகாது. நம்ம சரீரத்தை சுட்டரிக்கிறதற்கே கொடுத்தாலும் அன்பு இல்லாமல் இந்த காரியங்களை நம்மளால என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். அது ஒரு பெயருக்காகவோ ஒரு புகழுக்காகவோ நம்ம செய்யலாம். அப்படி உள்ள உள்ள அந்த நம்முடைய அணுகுமுறை, நம்முடைய இருதயத்தில் அந்த அன்பு இல்லாமல் செய்யப்படுகின்ற செயல்களினால் பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதுதான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது.
எதனால இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? தீர்க்க தரிசன வரமா இருக்கலாம், நம்ம மலைகளை பெயர்க்கத்தக்க விசுவாசம் இருக்கலாம், இன்னும் எத்தனை வரங்கள் இருக்கிறதோ அத்தனை வரங்களும் இருக்கலாம். இதெல்லாமே இந்த உலகத்தில் நாம் இருக்கின்ற வரைதான். நாம் தேவனை பார்க்கும் போது இதெல்லாம் மறைந்து போகும். ஆனால் மறைந்து போகாத ஒன்று என்னன்னா அது அன்புதான். ஏன்னா தேவனுடைய இயல்பு அன்பான இயல்பு. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அது அழியாது, அது நித்தியமானது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதனாலதான் இதுல சொல்லப்பட்டிருக்கு, இவைகளில் இந்த மூன்றிலும் எது பெரியது அப்படின்னு கேட்டா அன்பே பெரியதா. Praise the Lord, thank you Jesus. எவ்வளவு அழகான சத்தியம் பாருங்களேன். இந்த வசனத்தோட விளக்கம் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். விசுவாசம் நமக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அதோட முதல் படி என்னன்னா நமக்கு நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை வேற, விசுவாசம் வேற. நாம் ஒரு விஷயத்துல நம்பிக்கை இல்லாமல் அதை விசுவாசிக்க முடியாது. உதாரணத்துக்கு நாம் ஒரு விஷயத்துல ஒரு பலனை நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வைத்து கொண்டோமானால், சரீரத்துல ஒருத்தருக்கு சுகம் தேவைப்படுது. எனக்கு எப்படியாவது சுகம் கிடைக்கும், எப்படியாவது நான் சுகத்தை பெற்றுக் கொள்ளுவேன் அப்படிங்கிறதுக்கு பேரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை நமக்கு எப்படி வரும்? அதுவும் சத்தியத்தை கேட்கறதன் மூலமா தான் வரும். ஏன்னா உலகத்துல என்ன இருக்குது? நோய் தான் இருக்குது. உலகத்துல பலவீனம் தான் இருக்குது. சுகம் இருக்குது. எதுல தெரியுது நமக்கு? அவருடைய வார்த்தையில தெரியுது. அந்த சத்தியத்துல இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய நோய்களையும் நம்முடைய பலவீனங்களையும் சுமந்து கொண்டார்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற ரட்சிப்பில் நமக்கு சுகமும் இருக்கின்றது. அந்த ரட்சிப்புல உள்ள ஒரு பலன் நமக்கு சுகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சத்தியத்தை கேட்கும் போதுதான் நமக்கு நம்பிக்கை வரும். இந்த நோயில நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்ல, இயேசு கிறிஸ்து எனக்கு சுகம் கொடுத்திருக்கிறார், என்னால இந்த சுகத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லி இந்த சுகத்தை நான் பெற்றுக்கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி நம்புகிறதுக்கு பேருதான் நம்பிக்கை. விசுவாசம்னா என்ன? அவருடைய வார்த்தை என்ன சொல்லுது? இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். இது கடந்த காலத்தை குறிக்கிறது. அவர் செய்து முடித்த ஒரு செயலை குறிக்கிறது. நம்முடைய சூழ்நிலைகளில் அவருடைய வார்த்தை, நீங்க நோயில இருக்க வேண்டிய அவசியம் இல்ல, அதை இயேசு கிறிஸ்து சுமந்து கொண்டார், நீங்க சுமக்க தேவையில்லை, இயேசுவின் தழும்புகளால நீங்க சுகமாயிட்டீங்கன்னு சொல்லுது.
இந்த வார்த்தையை நம்முடைய சூழ்நிலைகள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அந்த சூழ்நிலைகளை நாம் நம்பாமல் ஏற்றுக்கொள்ளாமல் இந்த வார்த்தைய நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்றதுக்கு பேருதான் விசுவாசம். என்னோட சரீரம் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, டாக்டர் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என்னுடைய சரீரத்தோட அறிகுறிகள் எனக்கு எதை உணர்த்தினாலும் எனக்கு பரவாயில்ல, என்னை சுற்றி இருக்கின்ற உறவுகள், கூட்டங்கள், நண்பர்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அவர் வார்த்தை சொல்லுது நான் சுகமாயிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பலவீனத்தின் மத்தியில அந்த வார்த்தை சொல்றத பேசுறதுக்கு பேருதான் விசுவாசம். இந்த விசுவாசம் என்ன செய்யுதுன்னா, நீங்க முதல்ல நம்பி இருக்கிறீங்க பாத்தீங்க இல்லையா, நான் இந்த நோயில இருக்க வேண்டிய அவசியம் இல்ல, நான் சுகத்தை பெற்று கொண்டேன், இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன் அப்படிங்கிற விசுவாசமானது உங்க நம்பிக்கைக்கு பலன் கொடுக்கிறது. ஒரு பிரச்சனையில நான் தோத்து போக போறது இல்ல, இதை எப்படியாவது நான் மேற்கொண்டுருவேன் அப்படிங்கிறதுக்கு பேரு நம்பிக்கை. அவர் வார்த்தை என்ன சொல்லுது? நீ செய்வதெல்லாம் வாய்க்கும், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கின்ற ஜெயம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அப்போ இந்த இடத்துல நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன், இந்த உலகத்தை காட்டிலும் இந்த பிரச்சனைகளை காட்டிலும் எனக்குள் இருக்கின்ற இயேசு பெரியவர் அப்படின்னு நீங்க சொல்லுகின்ற விசுவாசமானது உங்க நம்பிக்கைக்கு உயிரை கொடுத்து பலனை கொடுக்கிறது. உங்க சூழ்நிலைகள்ல தேவ வல்லமையை அந்த விசுவாசம் வெளிப்பட செய்கிறது. இந்த ரெண்டுமே வேற வேற, நம்பிக்கை வேற, விசுவாசம் வேற. நீங்க நம்பி இருக்கின்றவற்றிற்கு இந்த விசுவாசமானது பலன் கொடுக்கிறது. அடுத்து அன்பு. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் விசுவாசம் இருந்தாலும் இந்த அன்பு தான் அந்த விசுவாசத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்கிறது. பார்க்கலாம், கலாத்தியர் அஞ்சு ஆறு. கிறிஸ்து இயேசுவின் இடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது, அன்பினால் கிரியை செய்கின்ற விசுவாசமே உதவும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதாவது நம்ம அன்பில் செயல்படும் போதுதான், இந்த தேவ அன்புதான் அந்த விசுவாசத்தை செயல்படுத்துகின்ற முக்கியமான ஒரு காரணியாக இருக்கிறது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு நமக்கு ஒரு வாகனம் தேவை இல்லையா? நம்ம கையில வெறும் வாகனம் மட்டும் இருந்தா நம்ம அந்த இடத்துக்கு போக முடியுமா? அந்த வாகனத்துக்கு பெட்ரோல் தேவை இல்லையா? பெட்ரோல் இல்லைன்னா நம்ம கையில வாகனம் இருந்தாலும் அந்த வாகனம் என்ன செய்யாது, செயல்பட முடியாது. அதே போலதான் மலைகளை பெயர்க்கத்தக்க வகையில நாம் விசுவாசத்தை பெற்று கொண்டிருந்தாலும் இந்த தேவ அன்பில் நாம் செயல்படவில்லை என்றால் அந்த விசுவாசத்துக்கான எரிபொருளே தேவ அன்புதான்.
மலைகளை பெயர்க்கத்தக்க விசுவாசம்ங்கிறது நம்முடைய விசுவாசத்தை சொல்லல, தேவ விசுவாசம். அவருடைய வார்த்தையை கேட்க கேட்கதான் அந்த விசுவாசத்தை நம்ம பெற முடியும். நமக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கு, அது கேட்க கேட்க அந்த தேவ விசுவாசம் வெளிப்படும். இந்த தேவ விசுவாசம் எதில் செயல்படும் அப்படின்னா இந்த தேவ அன்பில் தான் செயல்படும். ஏன்னா தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதனாலதான் சொல்லப்பட்டிருக்கு ஒன்னு கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல, நம்பிக்கை, விசுவாசம், அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளில் அன்பே பெரியது. இந்த மூன்றுலையும் எது பெருசுன்னு பார்த்தோம்னா அன்புதான் பெருசா. இது எந்த அன்பை குறிக்குது? நம்ம அன்பை குறிக்குதா? மனித அன்பை குறிக்குதா? நிச்சயமாக இல்லை. இது தேவ அன்பை குறிக்கிறது. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவர் தேவ அன்பில் தான் அவர் செயல்படுகிறார். அந்த திவ்ய சுபாவத்தை, தேவனுடைய இயல்பை நாம் புதிய சிருஷ்டியில் பெற்றிருக்கிறோம். இந்த தேவ அன்பு நமக்கு இல்லாமல் இல்லை. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ நம்முடைய புதிய ஆவியில் இந்த தேவ அன்பு ஏற்கனவே பரிசுத்த ஆவியானவரால் ஊற்றப்பட்டிருக்கிறது. அப்படின்னா இந்த அன்புனா என்ன அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தெரிந்து கொள்ளலாம். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினம் அடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாது. தீர்க்க தரிசனங்களானாலும் ஒழிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஒழிந்து போம், அறிவானாலும் ஒழிந்து போம், அன்பு ஒரு காலும் ஒழியாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இதுல சொல்லப்பட்டிருக்கின்ற அன்போட இயல்புகள் நம்ம மனித அன்போட இயல்பு கிடையாது. இது தேவ அன்போட இயல்பு. மனித அன்புக்கும் தேவ அன்புக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. மனித அன்பு நம்மை அன்பு செய்கிறவர்களை மட்டும்தான் நம்மளால அன்பு செய்ய முடியும். நமக்கு தேவைப்பட்டால் அன்பு செய்ய முடியும். மனித அன்பு ஒரே நாளில் வெறுப்பாக மாறிவிடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஒரே நாள்ல அந்த அன்பு வெறுப்பாக மாறும். உலகத்தின் இயல்பு இதுதான், மனித அன்பின் இயல்பும் அதுதான். ஆனா தேவ அன்பு அப்படி கிடையாதான்.
தேவ அன்பு எதையும் எதிர்பார்க்காத அன்பு. அது தன்னை அன்பு செய்கிறதினால் பிறரை அன்பு செய்கின்ற அன்பு கிடையாது. இதுக்கு தகுதியானவர்கள் தானா அப்படிங்கிறதை பார்த்து அன்பு செய்கின்ற இயல்பு அது கிடையாது. எதையும் எதிர்பார்க்காத நிபந்தனையற்ற அன்பு, அகாப்பே லவ், அதுதான் தேவ அன்பு. அவர் நம்ம கிட்ட எதிர்பார்த்து நம்மளை அன்பு செய்யல, அவர் அன்பாகவே இருக்கிறார். அவர் முதலில் நம்மை அன்பு செய்தார், அதனால் நாம் அவரை இப்பொழுது அன்பு செய்து கொண்டிருக்கிறோம். முதல்ல அன்பு செய்தது அவர்தான். நம்மெல்லாம் நல்லவர்களாக இருக்கும் போது அவர் அன்பு செய்யல. நாம் எல்லோருமே அவருடைய இயல்பில் இல்லை, அவரை விட்டு வழி விலகி சென்றிருந்தோம். உணர்வுள்ளவர் ஒருவராகிலும் இல்லை. எல்லோரும் ஏகமாய் கெட்டு போய் ஆவியில் மரித்த நிலைமையில் இருக்கும் போது, அவருக்கு எதிரிகளாக இருக்கும் போது நம்மை அன்பு செய்தவர், நம்மை தேடி வந்து அன்பு செய்தவர். அதற்காக ஒரு பெரிய விலை கிரயத்தையும் அவர் கொடுத்தவர். அதுதான் தெய்வ அன்பு. இந்த தேவ அன்போட இயல்புதான் இதுல என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளதாம். இந்த வார்த்தை ஒரு சத்தியத்தை நமக்கு சொல்லி கொடுக்குது. அதாவது தேவ அன்போட ஒரு இயல்பு என்னன்னா நீடிய சாந்தம். அதாவது எவ்வளவுதான் தாங்கினாலும் அது என்ன செய்யுமா, அது தாங்கி கொள்ளுமா, பொறுத்து கொள்ளுமா. ஒரு மொழிபெயர்ப்புல அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கும். அது எவ்வளவு காலமானாலும் அது என்ன செஞ்சுக்குமா, பொறுத்து கொள்ளுமா. அதுவும் எப்படி பொறுத்து கொள்ளுமா, தயவோடு பொறுத்து கொள்ளுமா. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு கணவன் மனைவி உறவு முறையையே நம்ம எடுத்துக்கொள்ளலாமே. கணவருக்காக மனைவி சில விஷயத்தை தாங்கி கொள்ளலாம், இல்ல மனைவிக்காக கணவர் ஒரு சில விஷயத்தை தாங்கி கொள்ளலாம், ஒரு அன்பின் மிகுதியால தாங்கி கொள்ளலாம். ஆனாலும் அந்த அன்பு என்ன தெரியுமா செய்யும், சொல்லி காண்பிக்கும். எனக்கு இதுல விருப்பம் இல்ல, உனக்காக நான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி தான் தாங்கி கொள்வதை அது சொல்லி காண்பிக்கும். ரெண்டாவது, அதை தாங்கி கொண்டாலும் அந்த சூழ்நிலையில நம்மளால வெளிக்காட்ட முடியாததினால் உள்ளுக்குள் அந்த முறுமுறுப்போடு நம்ம என்ன செய்து கொள்ளுவோம், தாங்கி கொள்ளுவோம். அந்த இடத்துல நமக்கு பேச முடியாததினால், செயல்பட இயலாமையினால், அந்த இடத்துல செய்யறதற்கு நமக்கு வழி இல்லாததினால் ஒரு முறுமுறுப்போட அதை என்ன செஞ்சுக்கிட்டு இருப்போம், தாங்கி கொண்டிருப்போம். ஆனா இந்த தேவ அன்பு அப்படி கிடையாதான். தேவ அன்பு எப்படியா, நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. நீடிய அப்படிங்கிறது வெகு காலம், எத்தனை காலமாக இருந்தாலும் அது தாங்கக்கூடியது.
அதுவும் எப்படி தாங்குமா? தயவோடு தாங்குமா. இததான் வசனம் சொல்லுது. ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாய் இராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டுமென்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். நமக்கு நிறைய சந்தேகம் வரலாம். ஆண்டவர் வருகிறேன் வருகிறேன் சொல்றாரு, ஏன் அது தாமதமாகுது? அவர் அவருடைய வாக்குத்தத்தத்தை குறிச்சு அவர் தாமதிக்கல. ஒருவர் கூட கெட்டு போகாமல் அவர் சிலுவையில் கொடுத்த அந்த மிக பெரிய அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லி நம்ம மேல எப்படி இருக்கிறாரா? நீடிய பொறுமையுள்ளவரா இருக்கிறாரா? அதுவும் எப்படி அந்த பொறுமையோட இருக்கிறாரா? தயவோடு பொறுமையா இருக்கிறாரா? முறுமுறுத்து கொண்டு இல்ல, நான் இவ்ளோ பெரிய ஒரு செயலை நான் செய்திருக்கிறேனே, நான் இவ்வளவு பெரிய ஒரு விலை கிரயத்தை நான் கொடுத்திருக்கிறேனே, இதை இந்த மக்கள் அறியாமல் இருக்கிறார்களே, கொஞ்சம் கூட அவர்களுக்கு அந்த நன்றி இல்லையே அப்படி சொல்லி அங்க முறுமுறுக்கலையா, தயவோடு அதை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரா? அவர் தாங்கி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.